ATHIRSTAM CHANNEL மக்களுக்கு வணக்கம். இப்போ வரைக்கும் நம்ம சேனலுக்கு 2 லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸ் கொடுத்துருக்கீங்க. கமெண்ட்ல பாத்தீங்கன்னா உங்களோட செய்திகள் எல்லாம் உடனுக்குடன் வருது அப்படின்னு ஊக்கப்படுத்துறீங்க. பட் இருந்தாலும் பல பேர் கிட்டத்தட்ட 60% மக்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம நம்மளோட சேனலை பாக்குறீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா எங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். Thank you.
வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம காலையிலே பேசும்போதே சொல்லியிருந்தோம், செந்தில் பாலாஜிக்கு நீதியரசர்கள் என்ன சொல்றாங்களோ என்ன சொல்ல போறாங்க. ஏன்னா கடைசி நேரம் வரை இது வந்து யாரும் சொல்ல முடியாது. ஜாமீன் கிடைக்கும்னு எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஒருவேளை நீதிமன்றம் அதை சொல்ற வரைக்கும் அது ஊர்ஜிதம் இல்லை இன்னும். அதே போல இப்போ ஜாமீன் மனு வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. நீங்களே கேட்கலாம், என்னங்க எல்லாரும் ஜாமீன் கிடைக்கும் கிடைக்கும்னு சொன்னாங்க, ஒருத்தர் கிடைக்காதுன்னாங்க, நிறைய பேர் ஜாமீன் கிடைக்கும்னாங்க, என்ன திடீர்னு என்ன நடந்தது அப்படின்ட்டு. நம்மளும் சொன்னோம். காலையில் உச்சநீதிமன்றம் என்ன சொன்னிச்சு, இதுதான் லாஸ்ட்டு, இதுக்கு மேலே வந்து நாங்கள் டைம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னது உச்சநீதிமன்றம் தான். நிறைய பேர் சொல்கிறாங்கல்ல, என்னங்க நிறையா ஊடகங்களில் வந்து கிடைச்சிரும் நீங்கள் மாற்றி பேசுறீங்கன்னு. யாரும் மாற்றிலாம் பேசல, உச்சநீதிமன்றம் சொன்னதானே சொல்கிறோம். உச்சநீதிமன்றம் காலையில் சொன்னிச்சா இல்லையா? என்ன சொன்னாங்க? அவங்க சொன்னதானே சொல்ல முடியும். ரொம்ப தெளிவாக இன்னைக்கு வந்து முடிச்சிருவோங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் ஏன் தாமதம்னா நம்ம என்ன பேசுறது? அதாவது நீதிமன்ற நடைமுறைகளில் வந்து ஓரளவுக்கு மேலே யாரும் தலையிட முடியாது. சரி, என்ன நடந்தது? இப்போ ED என்ன சொல்லியிருக்காங்க? மூல வழக்கு இருக்குல்ல, மொத்தம் 3 மூல வழக்கு இருக்குது. அந்த 3 வழக்கையும் விசாரிக்கணுங்கிறாங்க. அப்போ நீங்கள் கேட்கலாம், என்னங்க முதல்ல இருந்தான்னா அதே மாதிரி தான் அர்த்தம் ஆகுது, முதல்ல இருந்து தான். இதில் ED இன்னொரு விஷயம், வாய்தா கேட்காம இருந்தால் 3 மாதத்துக்குள்ளே நாங்கள் இந்த கேஸை முடிக்கிறோம்னு ஏற்கனவே சொல்லியிருந்தது. அதுக்கப்புறம் தமிழ்நாடு அரசுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர்லேருந்து ஒருத்தர் கேஸ் போடுறாரு. அதாவது வந்து செந்தில் பாலாஜி வழக்கு வந்து சிறப்பு நீதிமன்றத்தில் நடக்குது, அது ஒரு வருஷத்துக்குள்ளே நடக்கணும், முடியணும் அப்படின்னு சிறப்பு புலனாய்வு குழுவை தமிழக அரசு அமைக்க சொல்லுங்கன்னு அதுவும் உச்சநீதிமன்றம் கேட்டுச்சு தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு சரின்றுச்சு. அப்போ டோட்டலாக இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்போ நம்பிக்கை இல்லை. அநேகமாக வந்து 3 மாதங்கிறது, ஏன்னா இவங்க சொல்கிறாங்க 3 மாதத்துக்குள்ளே முடிக்கிறோன்ட்டு, உடனடியாக எடுக்கக்கூடிய வாய்ப்பு இல்லை. இப்போ நான் போன தடவை வந்து சொல்லிட்டு 20ஆம் தேதி நாங்களே, இப்போ 20ஆம் தேதி இல்லை. அதனால் பெரிய ஒரு அதிசயம் நடந்தாலுடைய உடனடியாக இது வந்து தீர்ப்பு சொல்வதற்கான வாய்ப்பு இல்லை. மறுபடியும் சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்குமே ஒரு 3 மந்திரமாக தான் இருக்குது. ஏன்னா செந்தில் பாலாஜி அப்படிங்கிற ஒருத்தருக்காக அவர் வரவே கூடாதுங்கிறதுக்காக ED கடைசி வரைக்கும் போராடுதுன்னு நம்ம சொல்லிட்டு இருந்தோம். அதிகாரம் மிக வலிமையானதுன்னு தொடர்ந்து சொன்னோம். ஏன்னா அதிகாரம் நினைச்சா அவங்க வந்து வக்கீல் வந்து லீவ் போடலாம் போன தடவையே. சரி, எல்லாரும் கேட்கலாம், ஏங்க போன தடவை தான் இதுதான் வரப்போகுதுன்னு தெரியும்ல, ஏன் போன தடவை வந்து நீ ED நீ வக்கீல் வரலன்ட்டு. கூடுமான அளவுக்கு காலதாமதம் பண்ணுறது அதுதான் ஈடியோட நோக்கமாக நமக்கு படுது. மறுபடியும் சொல்கிறோம், செந்தில் பாலாஜிக்கு அநீதியான அநீதி தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா எவ்வளோ நாளுங்க அவரை சிறையிலேயே வச்சிருப்பீங்க. மறுபடியும் சொல்கிறோம், இன்னைக்கு ஒத்தி வைக்கிறதுக்கு பதிலாக இல்லைங்க அவருக்கு ஜாமீன் கிடைக்காது இல்லைன்னு கூட சொல்லியிருக்கலாம், இன்னையோட வேலை முடிஞ்சிடும். ஜாமீன் கிடைக்குதா இல்லையானே தெரியாமல் ஒத்தி வைத்ததன் விளைவாக செந்தில் பாலாஜி தரப்புக்கும் குழப்பம், அவங்க எதிர்த்தரப்பினர் குழப்பம். எதிர்த்தரப்பினருக்கு இன்னும் சந்தோஷம் என்னன்னா பரவாயில்லப்பா உள்ளதான் இருக்க போறேன்னு.
ஒரே விஷயம்தான், இந்த 3 மூல வழக்குகளையும் எப்போ விசாரித்து முடிப்பாங்க? ஏற்கனவே செந்தில் பாலாஜி கேட்ட மாதிரி 1000 சாட்சி இருக்குங்கிறாரு. ED தரப்பில் 321 சாட்சிங்கிறாங்க. இந்த 321 சாட்சியை எப்போ முடிக்கலாம்? செந்தில் பாலாஜிக்கு அடுத்து எப்போ நம்பிக்கை பிறகுங்கிறது ஒன்றும் தெரியாது. இதற்கு நடுவில் உயர்நீதிமன்றத்தில் வேலை மூல வழக்கு வருது. அதாவது வந்து அவர் உண்மையிலே தப்பு பண்ணியிருக்காரா, குற்றவாளியா இல்லைங்கிற வழக்கு, அது ஒரு தனி வழக்கு. இப்படி பல வழக்குகள் இருக்கிறதுனால இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் யாராலும் உறுதியிட்டு கூற முடியவில்லை. ED கடைசி நேரத்தில் வச்ச இந்த கோரிக்கையை ஏன் உச்சநீதிமன்றம் ஏற்றுக்குச்சு அப்படின்னு யாரும் கேள்வி கேட்க முடியாது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்க மாதிரி இதில் ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான் நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதாவது மணிஷ் சிசோடியாவுக்கு எந்த அளவுக்கு முயற்சித்ததோ, அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு எந்த அளவுக்கு முயற்சித்ததோ, ஹேமந்த் சோரனுக்கு எந்த அளவுக்கு முயற்சித்தோ, அதையெல்லாம் தாண்டி ஒருபடி மேலே போய் மண்டல வாரியாக இருக்கக்கூடிய ED அதிகாரிகள் பேசி ஒரு முடிவு பண்ணியிருக்காங்கிறத இப்போ தகவல். ஏன்னா இந்த ED அப்படிங்கிறது வந்து பெரிய நெட்வொர்க், இந்தியா முழுக்க இருக்குது. இதில் எக்ஸ்பர்ட் இருப்பாங்கல்ல, எல்லாத்தையும் கேட்டு ஏற்கனவே ஓய்வு பெற்ற மிஸ்ராட்டையும் ஒரு ஆலோசனை கேட்டு இன்னைக்கு மிஸ் ஆகக்கூடாது அப்படின்னு ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்காங்க ED அப்படிங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ தூரம் வந்து கபில் சிபல், முகுல் ரோஹித் எல்லாருமே செந்தில் பாலாஜி பக்கம் வருது. ஏன் உச்சநீதிமன்றமே கொடுக்க தயாராக இருக்கக்கூடிய நிலைமையில் ED இந்த அளவுக்கு ஒரு வேலையை பார்க்குதுன்னா ஒட்டுமொத்த நெட்வொர்க்கும் ED நெட்வொர்க்கும் ஒட்டுமொத்தமும் இன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜியை வந்து உள்ளேயே வச்சாகணும், வெளியில் விடக்கூடாது. அது ஒரு ரொம்ப தீர்மானமாக இருக்காங்க பொழுது எந்த வேணால் பண்ணிக்கோங்க, அவரை மட்டும் விட மாட்டாங்க, வேறு எந்த வேணா டீலுக்கும் ரெடி அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்காங்க. எல்லாருக்கும் தெரியும்ல, என்னங்க அது ஒன்றிய அரசு நினச்சா விட முடியாதா, எல்லாம் ஒரு டீலிங்கோட தானே போயிட்டு இருக்குது, எந்த டீலிங்கும் பண்ண முடியாதுங்கிறது இதுலேருந்து தெரியுது. என்ன மற்ற டீலிங் ஓகே, செந்தில் பாலாஜி விஷயத்தில் அவர் விட மாட்டாங்க. அது வந்து அண்ணாமலையிலேருந்து அமித்ஷா வரைக்கும் அது ஒரே இதில் இருக்காங்கன்னு நம்மளால் புரியுது. மற்றபடி நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்னு நம்ம ஈஸியாக சொல்லிடலாம். பட் செந்தில் பாலாஜி அவர் உள்ளே இருக்கிறவருடைய வலி என்னங்கிறது அவருக்கு தான் தெரியும், குடும்பத்தினருக்கு தான் தெரியும். யாராக இருக்கட்டும், ஒரு வருஷம் 1.5 வருஷம் உள்ளே வைக்கிறதுங்கிறது மனிதருக்கு மனித எப்படி சொல்கிறது, மனித குலத்துக்கு எதிரானது தான் சொல்லுவேன். ஏன்னா பெரிய குற்றம் இழைச்சிட்டாரு, இவர் வந்தால் வெளியில் பெரிய பூகம்பம் வெடிக்கும் அப்படின்னா ரைட்டு, அப்படிப்பட்டலாம் இல்லை. இன்னொன்று கேட்குறேன், என்னங்க நீங்கள் ஊழலுக்கு வக்காலத்து வாங்குறீங்களான்னு கேட்டால் உடனே அடுத்த டைலாக் தான், நீங்கள் அத்தனை பேரும் உத்தமர் தானா சொல்லுங்கள் தான் வார்த்தை வருது. அவர் ஊழல் செஞ்சிருக்காரா இல்லையா நீதிமன்றம் தான் முடிவு செய்யணும். அதுக்கு முன்னாடி இவர் ஊழல் செஞ்சிருக்காருன்னு சொல்றதுக்கு நம்ம வந்து நீதிமன்றங்கள் இல்லை. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் செந்தில் பாலாஜி ஒரு பெரிய பின்னடைவு தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஏன்னா கண்டிப்பாக முதல்வருக்கும் தகவல் போயிருக்கும், முதல்வரும் கோவப்பட்டிருப்பாருங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக நம்ம நினைக்கிறோம். வரக்கூடிய செய்திகள் அந்த மாதிரி தான் வருது. என்னங்க தொடர்ந்து நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, ஜாமீன் இன்னைக்கு கிடச்சிரும், நாளைக்கு கிடச்சிரும், 22ஆம் தேதி ஒரு பதவி ஏற்க வைக்கலாம்னு நினச்சோம், இப்போ இந்த மாதிரி வந்து ஒரு தகவல் வருதே அப்படிங்கும்போது முதல் தரவுக்கும் கொஞ்சம் அப்செட்டு, செந்தில் பாலாஜி தரப்பு அப்செட்டு. நம்ம ஒருத்தர் பேசுகிறவர் கூட சொல்கிறாங்க, ஆமாங்க எல்லாம் அப்செட்டில் தான் இருக்காங்க, அவங்க ஒரு ரூட்டில் நினச்சாங்க இது இப்படி ஆகும்னு யாரும் நினைக்கல, அதனால் பொறுத்திருந்து பார்ப்போம், முழுக்க அந்த விவரம் வந்தோன்னே படிச்சுட்டு சொல்லுவோங்கிறாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க அண்ட் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.